Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், இந்த ஆண் ஏமாற்ற மாட்டார் என பெண்கள் கூறும் ஏழு அறிகுறிகள். யாராக இருந்தாலும் அவர்களிடமிருந்து வெளிப்படும் தோற்றம், செயல்பாடு மற்றும் குணாதிசயங்கள் வைத்து அவர் இப்படிப்பட்டவர்தான் என தொண்ணூறு சதவீதம் வரை சரியாக கணித்துவிட முடியும். இது ஆண் பெண் என இரு பாலர் மத்தியிலும் பொருந்தும். காதலில் பெண்களின் மனதை புரிந்து கொள்வது என்பது இன்றளவும் சற்று கடினமான காரியம்தான். ஏனெனில் பெண்கள் எப்போது யார் மேல் காதல் கொள்வார்கள் என்பது புரியாத புதிராகும். ஆனால் ஒரு சில அறிகுறிகளை வைத்து இந்த ஆண் ஏமாற்றுவாரா இல்லையா என பெண்கள் அறிந்து விடுவார்களாம். அது என்னென்ன அறிகுறிகள் என்று பார்க்கலாம். சத்தியம் காப்பது. சத்தியத்தை மீறாமல் சொல்லிய சொல் தவறாமல் நடக்கும் ஆண்கள் ஏமாற்ற மாட்டார்கள் என பெண்கள் எண்ணுகின்றனர். பெண்களை மதிப்பது. எதற்கெடுத்தாலும் பெண்களை கேலி கிண்டல் பொருளாக பார்ப்பது, அவதூறு பேசுவது, பொத்தாம் பொதுவாக ஏளனம் செய்வது போன்றவற்றை தவிர்த்து பெண்களை மதிப்பவர்கள் ஏமாற்ற மாட்டார்கள் என பெண்கள் எண்ணுகின்றனர். சுய கட்டுப்பாடு. தங்களோடு பழகும் போது எந்த சூழலிலும் சுய கட்டுப்பாட்டை இழக்காமல் பழகும் ஆண்கள் ஏமாற்ற மாட்டார்கள் என பெண்கள் எண்ணுகின்றனர். முன் மாதிரி. நால்வருக்கு மத்தியில் ஓர் எடுத்துக்காட்டாக திகழும் ஆண்கள் தங்களை ஏமாற்ற மாட்டார்கள் என பெண்கள் எண்ணுகின்றனர். பயமும் கூட. ஆண்கள் சிலர் ஏமாற்றாமல் இருப்பதற்கு அவர்களது பயமும் கூட முக்கிய காரணம் என பெண்கள் எண்ணுகின்றனர். காயம். மனம் புண்படுவது போல பேசத் தெரியாத ஆண்கள் ஏமாற்ற மாட்டார்கள் என பெண்கள் எண்ணுகின்றனர். காதல். உண்மையாக காதலிக்கும் ஆண்கள் ஒருபோதும் ஏமாற்றும் குணம் கொண்டிருக்க மாட்டார்கள் என பெண்கள் நம்புகின்றனர்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் இந்த ஆண் ஏமாற்றமாட்டார் என பெண்கள் கூறும் ஏழு அறிகுறிகள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.